செங்கல் சூளைகளால் யானை வழித்தடம் பாதிப்பு. kovai ஆட்சியரிடம் மண்டியிட்டு மனு அளித்த பா.ம.க நிர்வாகிகள். kovai மாவட்டத்தில் தடாகம், கணுவாய், சோமையம்பாளையம், மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் சட்டவிரோதமாக இயங்கி வரும் செங்கல் சூளைகளால் யானைகள் வழித்தடங்கள் பாதிக்கப்படுவதாகவும் நீர்வழி பாதைகள் பாதிக்கப்படுவதாகவும் கூறி அவற்றை அகற்ற வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சியினர் kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மே 27ஆம் தேதி மனு அளித்தனர். பா.ம.க kovai மாவட்ட செயலாளர் ராஜ் தலைமையில் மனு அளிக்க வந்த அக்கட்சியினர் ஒற்றை காலில் மண்டியிட்டு கோரிக்கையை வலியுறுத்தினர். செங்கல் சூளைகளால் அப்பகுதி பாதிக்கப்பட்டுள்ளதை புகைப்படம் எடுத்து வந்தும் யானைகள் நீர்வழி பாதைகளை ஓவியங்களாக வரைந்து வந்தும் கண்டன பதாகைகளையும் ஏந்தி கோரிக்கைகளை அவர்கள் வலியுறுத்தினர்.
அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து kovai Raj மற்றும் மாவட்ட தலைவர் kovai Ramesh அவர்கள். சமீப காலமாக யானை மனித மோதல்கள் மிக அதிகமாக மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் நடந்து வர்றது தெரியும். அதுக்காக வனத்துறையினரும் இப்போ வலசை பாதை அப்படின்னு சொல்கிற யானை வழித்தடங்களுக்கான வரைவு படத்தையும் பண்ணிட்டு வராங்க. இந்த நேரத்தில் இந்த கனிம வள கொள்ளையை பற்றியும் நம்ம சொல்லி ஆகணும். அதற்காக மாவட்ட ஆட்சியரிடம் நம்ம மனு கொடுக்கறதுக்காக இங்கே வந்திருக்கோம். யானை வழித்தடம் அழிப்புங்கிறதுக்கு பல காரணங்கள் நம்ம சொல்லிட்டு வரோம். ரெசார்ட்ஸு இல்லை மற்ற ஏதேதோ ஒரு காரணங்கள், ஒரு சிலர் ஆன்மீக தலங்கள்னு சொல்கிறாங்க. பட் அது எல்லாத்த விட மிக முக்கிய காரணம் என்னன்னு சொன்னால், ஹாக்கா பகுதின்னு சொல்கிற மலைவள பாதுகாக்கப்பட்ட பகுதியான மேற்கு தொடர்ச்சி மலை ஹாக்கா கிராமங்களில் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்ற கனிம வள கொள்ளை மற்றும் சட்டவிரோத செங்கல் கால்வாய் இயங்கிட்டு இருக்கு. இது இந்த நிமிஷம் வரைக்குமே மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்றது தான் ஒரு வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியானது எப்பொழுதுமே கனிம வள கொள்ளைக்கு எதிராகவும் சட்டவிரோத செங்கல் கால்வாய்களுக்கு எதிராகவும் பெரிய போராட்டங்கள் நடத்திட்டு வருது. தமிழக அரசியல்லேயே மேற்கு தொடர்ச்சியில் நடைபெறும் கனிம வள கொள்ளையை திரும்ப திரும்ப இதை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு வர்ற ஒரே அரசியல் தலைவர் டாக்டர் அன்புமணி அவர்கள் மட்டும்தாங்கிறது இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். அவருடைய வழிகாட்டுதல் படி தான் இந்த நம்ம போராட்டத்துடைய முதல் படியை நம்ம எடுத்து வச்சிருக்கோம். இப்போ சிம்பிளாக சொல்கிறோம், வனவிலங்குகள் காட்டிலிருந்து இங்கே வருது, அதனால தான் இங்கே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரங்களில் பயங்கர ப்ராப்ளம் ஆகுதுன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதோட ரியல் சுச்சுவேஷன் என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போது சமீபத்தில் கட்டாஞ்சி மலைப்பகுதி அடிவாரத்தில், கட்டாஞ்சி அடிவாரங்கிறது பிளீச்சி கிட்ட வர்றது, கூடலூர் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் குறைந்தபட்சம் 250 ஏக்கர் வந்து கனிம வள கொள்ளையால் தோண்டப்பட்டிருக்கு. குறைந்தபட்சம் 250 ஏக்கரா. அப்போ ஒரு யானை வந்து ஆண்டாண்டு காலமாக மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்திலேருந்து வலம் வர்ற இடத்துல குறைந்தது 40 அடியிலிருந்து 80 அடி வரைக்கும் தோண்டி இருக்காங்க. அதோடைய ஃபோட்டோஸ் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். அந்த ஃபோட்டோஸை காமிக்கணுங்கிறது எங்களுடைய ஒரு மிகப்பெரிய நோக்கமாக இருக்குது. இது ஏறக்குறைய 2 வாரத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ கட்டாஞ்சி பகுதியில். கட்டாஞ்சி பகுதியில் தொடர்ந்து வந்து கனிம வளத்தை கொள்ளையடிச்சிட்டு வர்றாங்க. அங்கே இருக்கிற ஆர்ஐ ஆகட்டும், கனிம வளத்துறை ஆகட்டும், நகர் நிர்வாகமும் ஏன் அதை கண்டுங்காணாமல் விட்டுருக்குன்னு தெரியல. உண்மையை சொன்னால் அங்கே இருக்கிற பொதுமக்களும் மலைத்தள பாதுகாப்பு குழுவினரும் ஏறக்குறைய 7 டிப்பர் லாரியையும் உங்களுக்கு 2 ஜேசிபியும் மண் அள்ள அள்ள பிடிச்சிருக்காங்க. இது மீடியாவுடைய கவனத்துக்கு வந்ததா இல்லையான்னு தெரியல. மண் அள்ள அள்ள பிடிச்சிருக்காங்க. அதை வந்து கலெக்டரோட பெட்டிஷன்லேயே நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு போன மாதம் வரைக்கும் எலெக்ஷன் டைம் எல்லாருமே எலெக்ஷனில் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு நிற்கும் போது அவங்கங்க மண் அள்ளிட்டு இருக்காங்க. இது வந்து ப்ளீச்சி கிட்ட நடக்கிற 250 ஏக்கர் வறண்ட பூமியாக இருக்குது. அதோடைய ஃபோட்டோஸ் தான் நான் இங்கே வந்து காமிச்சிட்டு இருக்கேன். அதர் சைடு தொண்டாமுத்தூர், முகாசிமங்கலம், நாதே கவுண்டன் புதூரில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆலந்துறை ஆகட்டும், உங்களுக்கு தொண்டாமுத்தூர் உட்பகுதி கிராமங்கள் ஆகட்டும், நஞ்சை கவுண்டன் புதூர் ஆகட்டும், ஏறக்குறைய சட்ட விரோதமான 14 செங்கல் காலவாய்கள் அங்கே இயங்கிட்டு வருது. இது வந்து சாதாரண எத்தனையோ ஊடகங்கள் இது தினமலர்லேருந்து ஹிந்துலேருந்து ஆர்டிக்கலாக வந்து தொடர்ச்சியாக இது சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து சட்டவிரோத செங்கல் காலவாய். இப்போ ஒரு பொதுஜனங்களுக்கு தெரியற விஷயங்கள் ஏன் மாவட்ட நிர்வாகத்திற்கு தெரியாமல் இருக்கு? இது அப்படிங்கும்போது இதோடைய அரசியல் பின்புலம் என்னங்கிறது உடனடியாக விசாரிக்கணும். யானை வழித்தடம் விசாரிக்கும் போது இதோடைய அரசியல் பின்புலம் விசாரிக்கணும். யாருடைய அரசியல் பின்புலத்தில் இந்த சட்டவிரோத செங்கல் காலவாய் இயங்கி வந்துட்டு இருக்கு ஏன் தெரிய மாட்டேங்குது? இவங்க இன்ஸ்பெக்ஷன் போறது எப்பயுமே வந்து 10 மணிக்கு போறாங்க, இல்லை 11 மணிக்கு இன்ஸ்பெக்ஷன் போயிட்டு இருக்காங்க. செங்கல் கால்வாய் க்ளோஸ் பண்ணியாச்சுங்க. 2022 ஹைகோர்ட் வழிகாட்டி நெறிமுறைகளை கொடுத்துருக்காங்க. குறைந்தபட்சம் ஹாக்கா பகுதியிலிருந்து 1.5 கிலோமீட்டருக்கு எந்த கனிம வளமும் கொள்ளையடிக்கக்கூடாது. குறைந்தபட்சம் நீர்வழித்தடத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு கனிம வளம் எடுக்கக்கூடாது. இவங்க சட்டவிரோத செங்கல் கால்வாய்க்காக தோண்டி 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 போகும்போது உண்மையை சொன்னால் அந்த பகுதிகள் மேய்ச்சல் நிலங்கள் பாதிக்கப்படுகிறது, ஆடு மாடுகளுக்கு பிரச்சனையாகுது. அந்த விளைச்சல் மேய்ச்சல் நிலத்தை நம்பி கால்நடைகளையே தன்னுடைய ஜீவிதமாக கொண்டிருக்கிற மலைவாழ் மக்களுடைய வாழ்வாதாரம் இதில் பாதிக்கப்படும். இது மட்டுமில்லை, நம்ம நொய்யலை காப்பாற்றணும், நொய்யாலை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இருக்கோம். 112 சிற்றோடைகளுடைய தொகுப்பு தான் நொய்யல்னு நம்ம சொல்கிறோம். 112 ஓடைகளில் இவங்க தோண்ட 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 ஒவ்வொரு சிற்றோடையாக வந்து பிளாக் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு.
இந்த பிளாக் கண்டினியூஸ் ஆயிடுச்சுன்னு பார்த்தா அடுத்த 5 வருஷத்தில் நொய்யல் நதியும் இருக்காது, கௌசிகா நதியும் இருக்காது, சங்கனூர் கால்வாயும் இருக்காது. இதை நம்பி குறைந்தபட்சம் 10 லட்சம் பேர் இயங்கிட்டு 10 லட்சம் பொதுமக்கள் இதனால பயன்பட்டுட்டு வராங்க. குறைந்தபட்சம் 3000 ஏக்கர்லேருந்து 30,000 ஏக்கர் வரைக்கும் பாசனத்திற்கு பயன்பட்டு வருது. அப்போ இது எல்லாத்துக்கும் இருக்கிற அடிப்படை காரணம் இந்த கனிம வள கொள்ளை, சட்டவிரோத செங்கல் கால்வாய். இது யாருக்கு எதிரானதுன்னா, இந்த சட்டவிரோத செங்கல் கால்வாய் 163 செங்கல் கால்வாய்கள் சின்ன தடாகத்தில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது க்ளோஸ் பண்ணினதும் இல்லாமல் சென்னை ஹைகோர்ட் வந்து பசுமை தீர்ப்பாயமும் ஒரு மிகப்பெரிய அபராதம் விதிச்சது. அது ஊடகங்களுக்கும் தெரியும். அந்த அபராத தொகைக்கான வழக்கை நிலுவையில் இருக்கும்போது எந்த தைரியத்தினுடைய அடிப்படையில் இவங்க திரும்ப திரும்ப செங்கல் கால்வாய் உருவாகுது, இதோடைய பின்புலம் யாருன்னு உடனடியாக மாவட்ட ஆட்சியர் விசாரிக்கணுங்கிறத எங்களுடைய மிகப்பெரிய கொள்கையாக இருக்குது. இந்த விஷயத்தை நாங்கள் இதோட விடமாட்டோம். மாவட்ட ஆட்சியர் நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம நம்புகிறோம். அப்படி எடுக்காவிட்டால் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மிகப்பெரிய போராட்டங்களை கோவை பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுக்கும்.